செய்யணும்னு நினைக்கவே வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட ஆட்களோடு பழகி கொண்டே இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த குணம் என்ன பண்ணிடுது, வீட்டுக்குள்ள வந்தது. இதெல்லாம் இருளின் அதிகாரத்தில் இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம். அப்படி நிறைய பேர் இருக்கிறத பார்க்கிறோம். நண்பர்கள்ட்ட இருந்து கற்றுட்டு வருது. சில பேர் சில பிரச்சனைக்காக வேலைகளுக்கு போவாங்க பாருங்க, குடும்ப கஷ்டத்தின் நிமித்தமாக அல்லது குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும், நாமும் இதில் பங்களிக்கணும்னு சொல்லிட்டு குடும்ப கஷ்டத்துக்காக போவாங்க. போகிறது தப்பு கிடையாது, சம்பாதிக்கிறது தப்பு கிடையாது. நான் கூட சொல்லுவேன், போகணும், சம்பாதிக்கணும். பெண்கள் படிச்சிருந்தா அவங்க சும்மா இருக்கக்கூடாது. குடும்பத்தின் கஷ்டங்களை பார்த்து அவர்கள் வேலை செய்கிறதுல எந்த தவறும் கிடையாது. ஏன்னா நீதிமொழிகளில் குணசாலியான ஸ்திரியை குறித்து சொல்லுகிறார் இல்லையா சாலமோன். அப்படி சொல்லும்போது அந்த குணசாலியான பெண்ணுக்குரிய அடையாளம் என்ன? அவள் வியாபார கப்பலை போல இருக்கிறாள். ஆமேன். வியாபார கப்பலை போல இருக்கிறாள். தன்னுடைய சம்பாத்தியத்தினாலே ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள். அவ சம்பாத்தியம் பண்றா, ஒரு வியாபார கப்பலை போல இருக்கிறா. தன்னுடைய குடும்பத்துக்காக ஓடுகிறாள், உழைக்கிறாள், சம்பாதிக்கிறாள். குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும், நல்ல ஆசீர்வாதமாய் கொண்டு வர வேண்டும், நல்ல வாழ்க்கையை கட்டி எழுப்ப செயல்படுறா. அதுல தவறு கிடையாது பாருங்க. ஆனா சில பேர் அப்படி வேலைக்கு போறன்ற பேர்லயே போயிட்டு பல கேடான காரியங்களை இழுத்து கொண்டு வர்றது. அங்கே பழகுகிற சில நண்பர்களை பார்த்து அங்கிருந்து கற்றுக்கொண்டு வருகிறது. கடைசியில் எல்லா அநியாயத்தையும் செய்துட்டு புருஷன் என்ன நம்பணும் அப்படின்னு சொல்றது. குணசாலியான பெண்ணுடைய அடையாளம் சம்பாதிக்கிறது மட்டுமில்லை. அந்த சாலமோன் அங்க சொல்றார். சொல்லும் பொழுது அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். ஆமென். புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். அப்ப புருஷனுடைய இருதயம் நம்பக்கூடிய அளவுக்கு நடக்கணும் பாருங்க. அப்படி நடக்காம நான் எப்படியும் நடப்பேன், எப்படியும் இருப்பேன், எப்படியும் பேசுவேன், எப்படியும் செய்வேன், ஆனா நம்பணும் அப்படின்னு சொல்லுகிறது ஒரு நல்ல பெண்ணுக்கு அழகல்ல.